அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி திருவண்ணாமலையில தானாகவே தோன்றிய நந்தி முகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நந்தி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்கதி அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய சகல அதிகாரங்களையும் பெற்றிருக்கக்கூடிய நந்திக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கு. அப்படியான நந்தி பெருமானுடைய இந்த தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலையில் அந்த மலை மீது நந்தி உருவம் தானாக தோன்றியிருக்கு. சிவனை நோக்கியவாறு அந்த நந்தி உருவம், அந்த குறிப்பாக அந்த முகம் தானாக தோன்றியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அதிசயம். இந்த மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த நந்தி முகத்தை பற்றி நாம் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். எப்படி இப்படி திருவண்ணாமலையில மட்டும் இவ்வளவு அதிசயங்கள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் வீடியோவை பார்க்கும்போதே நந்தி பகவானுக்கு போற்றி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒருத்தங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா நாம் ஒரு கோவிலுக்கு போகிறது, வழிபாடு செய்கிறது இதெல்லாம் சாதாரணம் தான். ஆனாலும் என்ன செய்தாலும் சரியாகவில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சரியான பரிகார பலன்கள் செய்கிறது முக்கியங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலையில் சிகர நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா தீபம் ஏற்றுவது. இந்த மகா தீபம் மலை உச்சியில், அதாவது இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி இருக்கக்கூடிய மலை உச்சியில் இந்த மகா தீபம் நேற்று மாலை வெகு விமர்சையாக ஏற்றப்பட்டிருக்கிறது. இதை பல லட்சக்கணக்கான பேர் பார்த்து ரசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தீபமானது குறைந்தது இருபது கிலோமீட்டர் தொலைவு வரை கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிக பெரும் அதிசயம். அந்த மலை மீது ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரிவலத்தின் போது இந்த நந்தி முக தரிசனத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி முகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போ பா ஒரு வீடியோ காட்சி பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோ காட்சியில் ஒரு நந்தியினுடைய முகம் இருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை பார்க்குறோம். அந்த பாறைகளாலும் கற்களாலும் நீங்கள் நல்லா உற்று பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக அந்த கண்கள் கொண்டு அந்த மூக்கு, அந்த காது அப்படின்னு தனித்தனியாக அமைத்தது போல் அந்த மலை மீது நந்தியினுடைய உருவம் தானாகவே உருவாய் உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிக பெரும் அதிசயங்க. இது சிவனை நோக்கி இருக்கக்கூடிய நந்தி. அந்த மலையில் எவ்வளவோ அதிசயங்கள் இருந்தாலும் இப்படி தானாக ஒரு நந்தி உருவம் தோன்றி இருக்கிறது மிக பெரும் ஒரு வியப்பை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நந்தியை பற்றி நீங்கள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் திருவண்ணாமலையை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க.
அதே போல் கிரிவலம் போனோம் அப்படின்னா நமக்கு மிக பெரும் புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் போவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த கிரிவல பாதையில் நிறைய லிங்கங்கள் இருக்கும். நம்ம அதை தாண்டி போகிறோம், அதனால் வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை விட இந்த கிரிவல பாதையில் நம்ம போகும்போது கூட இந்த நந்தி முக தரிசனத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி முகம் நம்ம எவ்வளவு தொலைவில் இருந்து பார்த்தாலும் கூட அவ்வளவு தெளிவாக தெரியுதுங்க. அவ்வளவு சரியான முறையில் அமைக்கப்பட்டது போலவே இருக்குது. கிரிவலத்தினுடைய தொடக்கத்தில், அதாவது அருணாச்சலேஸ்வரர் ஆலய பகுதியில் மலை ஒன்ற ஒன்றாக தெரியும். இப்பிறகு அந்த பாதையின் வெவ்வேறு இடங்களில் இரண்டாக மூன்றாக தெரியும். நிறைவாக கிரிவலத்தை பூர்த்தி செய்யக்கூடிய நேரத்தில் ஐந்தாக தெரியும். உதாரணமாக கௌதம ஆசிரமம் எதிரே மலை மூன்று பிளவு பிரிவுகளாக தெரியும். பக்தர்கள் இதனை திரிமூர்த்தி தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரிவலம் வரவங்க இங்கே விழுந்து கும்பிடக்கூடிய வழக்கமும் இருக்குது. அதே போல் நிருதி லிங்கத்தில் இருந்து சற்று தொலைவில் இருந்து நந்திமுக தரிசனம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதாவது அந்த அறிவிப்பு பலகை இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று நம்ம கவனித்தோம் அப்படின்னா இந்த மலையில் ஒரு அழகான நந்தி வடிவம் தோன்றுவது நம்மளுடைய கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம சாதாரணமாக இந்த விஷயத்த சொல்லிட முடியாது. அவ்வளவு பெரிய மலை மீது அதிலும் சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கிறார். முக்கியமாக அந்த மலையே சிவபெருமான் தான், மலையே சிவனாக அமர்ந்த மலை தான் அது அப்படின்னு நம்பக்கூடிய வகையில் இருக்கும்போது அந்த மலை மீது ஒரு நந்தியினுடைய உருவம். இது மலை நந்தி அப்படின்னு என்றால் கிரிவல பாதையில் நிறைய சிலை நந்திகளும் இருக்கு. அஷ்டலிங்கங்கள் சூரிய சந்திரலிங்கங்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய நந்திகளை தவிர மலையே சிவம் என்பதால் அதனை பார்த்தபடி அங்கேயே நந்தி வடிவங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன அப்படின்னு நிறைய சொல்லலாம். குறிப்பாக இந்த நந்தியை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் இங்கே இருக்கக்கூடிய நந்திகளை பற்றி பார்க்கும்போது நிறைய ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்குது. அதாவது நந்திக்கு அப்படின்னு பார்க்கும்போது நந்தி குன்று, பஞ்சபுத்த நந்தி, அதே போல் பிருத்திவி நந்தி, அக்னி நந்தி, வாயு நந்தி, ஆகாச நந்தி, காலத்தி நந்தி, அடி நந்தி, யானை யானை முடி நந்தி, மேட்டு நந்தி, பலாமரம் நந்தி, பேய் கோபுர நந்தி, அன்ன நந்தி, சோனா நந்தி, கருப்பன் நந்தி, வருண நந்தி, ராஜ நந்தி அப்படின்னு நிறைய நந்திகள் இருக்குங்க. நம்ம இதை பார்த்துட்டே போகலாம். இது மிக பெரும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்க. இந்த நந்தி முக தரிசனம் அப்படிங்கிறது குறிப்பாக இந்த திருவண்ணாமலையில் மட்டுமே காணக்கூடிய ஒரு அதிசயமானது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மறுபடியும் திருவண்ணாமலை போகிறீங்க, அதுவும் கிரிவலம் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மலை மீது தெரியக்கூடிய நந்தியை பார்த்து வழிபட்டுட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது கிரிவலம் வரக்கூடிய வரும்போது அற்புதமான காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். இந்த நந்தி முக தரிசனத்தை பார்க்கறதும் மிக மிக சிறப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தான் இந்த நந்தியை பற்றி நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இந்த கிரிவலம் கார்த்திகை மாதத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதிலும் முக்கியமாக இந்த மகாதீபம் ஏற்றி இருக்கக்கூடிய நிலையில் இந்த நந்தியை பார்த்து வழிபாடு செய்வது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. திருவண்ணாமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலையார் கோவிலில் ராஜகோபுரம் அருகில் கால் மாற்றி அமர்ந்த நந்தி கூட தன்னுடைய தலையை வடக்கு திசை நோக்கி லேசாக சாய்த்தபடி இருக்கும். இதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சிவனுடைய ஆலயங்களில் கருவறை ஈசனை எந்த அளவுக்கு வழிபடுகிறோமோ அதே அளவுக்கு நந்தியையும் வழிபடணும். சிவனுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர் நந்தி மட்டுமே. நந்தியிடம் அனுமதி பெறாமல் சிவபெருமான நெருங்கவே முடியாது. நந்தி என்றால் ஆனந்தத்தை தருபவர் என்று பொருள்படுது. நந்தியிடம் நாம் என்ன கோரிக்கை வைத்தாலும் அதை அவர் ஈசனிடம் தெரிவித்தது போல் தெரிவித்தது நமது வாழ்க்கையை ஆனந்தமயமாக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷ தினத்தன்னைக்கு நந்திக்கு செய்யப்படக்கூடிய இந்த அபிஷேகம், அலங்காரம் இவையெல்லாம் இந்த தீபாராதனைகளை எல்லாம் நாம் கண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா தோஷங்கள் அனைத்தும் விலகி நமக்கு மிக பெரும் சிறப்பை பெற்று கொடுக்கக்கூடியதா இந்த திருவண்ணாமலை தலத்தில் தனித்துவமான சிறப்புகளோடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை கோவிலுக்குள்ள மொத்தமாக எட்டு நந்தி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ராஜகோபுரத்தை கடந்ததும் ஐந்தாவது பிரகாரத்தில் முதல்ல நம்மளுடைய கண்ணுக்கு மிகப்பெரிய நந்தி ஒன்று தெரியும். இந்த நந்தி சுமார் பன்னிரெண்டு அடி உயரம் கொண்டதாகவும் ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த நந்தியை வல்லாள மகாராஜன் அமைத்ததாக கல்வெட்டு குறிப்புகள் சொல்லுது. இந்த நந்தியை சுற்றி நான்கு தூண்கள் கொண்ட மண்டபம் உருவாக்கப்பட்டிருக்கு. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இந்த நந்திக்கு நூற்றி எட்டு பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. பழம், காய்கறிகள், இனிப்பு வகைகள், ரூபாய் நோட்டுகள் அப்படின்னு நூற்றி எட்டு வகையான பொருட்களால் அலங்காரம் செய்வாங்க. அதன் பிறகு தீபாராதனை நடத்தப்படும். அந்த அபிஷேக அலங்காரத்தை கண்டுகளித்தால் சர்ப்ப தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பிரதோஷ தினத்தன்னைக்கு நந்திக்கு அபிஷேகம் செய்ய பசும்பால் கொடுத்தாலும் அலங்காரம் செய்ய தும்பை பூ வாங்கி கொடுத்தாலும் செல்வம் சேரும், பதவி உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க. தை மாதம் மாட்டுப்பொங்கல் தினத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அனைத்து நந்திகளுக்கும் அண்ணாமலையார் காட்சி கொடுத்து சிறப்பு செய்வார்.
நந்திக்கு பெருமை சேர்க்கவே சிவன் இவ்வாறு எழுந்தருள இருக்கிறார். பெரிய நந்தியை தொடர்ந்து நான்காம் பிரகாரத்தில் ஒரு நந்தியும் மூன்றாம் பிரகாரத்தில் ஒரு நந்தியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நந்தி இருக்கிறத பற்றி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. மூன்றாம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய நந்தி அதிகார நந்தி அப்படின்னும், சிவனுடைய ஆலயங்களில் ஐந்து வகை நந்தி இடம்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமானது இந்த அதிகார நந்தி தான். இந்த நந்தியின் வரிசையில் மூன்றாவது வருபவர் மூன்றாவதாக வருபவர். இதை உறுதிப்படுத்தும் வகையில் திருவண்ணாமலை தலத்தில் மூன்றாம் பிரகாரத்தில் அதிகார நந்தி வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இந்த நந்திகளை பற்றியும் திருவண்ணாமலை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம நந்திகளை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.